karur கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை தமிழிலும் நடத்த வேண்டும் என உயர்நீதிமன்ற madurai கிளை உத்தரவு பிறப்பித்த நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். karur நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் கோவில் புனரமைக்கப்பட்டு நாளை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் கும்பாபிஷேகத்தை தமிழில் நடத்த கோரி பல்வேறு தமிழ் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ் தேசிய பேரியக்கம், இந்து வேத மறுமலர்ச்சி, சத்தியபாமா அறக்கட்டளை, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட தமிழ் அமைப்புகள் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புறம் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் chennai உயர்நீதிமன்ற madurai கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. அவசர வழக்காக எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்ற madurai கிளை நீதிபதி karur அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் நடத்துவது போல் தமிழிலும் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்றும், இனிவரும் காலங்களில் தமிழகத்தில் உள்ள கோவில்களில் தமிழிலும் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதாக கூறி நாம் தமிழர் கட்சியினர் karur அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புறம் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர்.
karur பசுபதீஸ்வரர் கல்யாண பசுபதி ஆலயத்தில் நாளைக்கு நடக்கும் குடமுழுக்கு விழாவில் தமிழிலும் வந்துட்டு குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நாங்கள் madurai உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தோம். அவசர வழக்காக ரிட் மனுவாக வழக்கு எண் 17750/2020 தொடுக்கப்பட்ட வழக்கில் மாண்புமிகு நீதியரசர் கிருபாகரன் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். நாளை நடக்கும் karur பசுபதீஸ்வரர் கோயில் ஆலயத்தை குடமுழுக்கு விழாவில் தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் தமிழ்நாட்டில் எந்த ஆலயங்களிலும் குடமுழுக்கு நடந்தாலும் அங்கே எந்த மொழியில் நடந்தாலும் தமிழிலும் கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இன்றைக்கு நீதிபதிகள் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். நீதிபதி அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வழக்கிற்கு மிகவும் எங்களுக்கு உறுதுணையாக நின்று வழக்காடிய நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் ஐயா வழக்கறிஞர் லஜபதி ராய் மற்றும் அருணாச்சலம் மற்றும் ரூபேஷ் ராஜேஷ் மற்றும் வெங்கடேசன் மற்றும் அனைவருக்கும் karur மண்டல நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் வீரத்தமிழர் முன்னணியின் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். யார் கேட்கணும்?